ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen கேப்பக்கூழ் எப்படி காய்ச்சறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ராகி கூழ். இதுக்கு நான் வந்து 1 கப் ராகி எடுத்து வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல் நாள் இரவே நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கரைச்சி கொஞ்சம் புளிக்க வச்சிடலாம். ஊற வைக்கிறதுல புளிக்க வச்சிடலாம். அது வந்து ஒரு நாள் நைட் வந்து இருக்கட்டும். அப்புறம் காலையில் நம்ம காய்ச்சி சாப்பிடலாம். அதுக்காக நைட்டே ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் இருந்துடலாம். இந்த ராகியில் வந்து கால்சியம், அயன், ப்ரோட்டீன், ஃபைபர் அப்படின்னு எக்கச்சக்கமாக சத்து இருக்குது. நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். நம்ம எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணோம். நம்ம பாடி வெயிட்டை கூட கண்ட்ரோலில் வச்சுக்கோம். சர்க்கரை அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கோம். அப்புறம் இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புண்ணு வந்தால் சீக்கிரம் ஆறாது. அந்த புண்ணை வந்து சீக்கிரமாக ஆற வச்சிரும். அந்த மாதிரி இதில் எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் வந்து கேன்சர்லாம் கூட வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம அது புளிச்சிருச்சு. காலையில் என்ன பண்ணலாம், அப்புறம் 3 டீஸ்பூன் வந்து அரிசி எடுத்துக்கலாம். அரிசி எடுத்து அதை குருணை, அரிசி குருணையாக இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா மிக்சியில் அடித்து குருணையாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி 3 கப் ஊற்றிட்டு இந்த குருணையை நல்லா வேக வைக்கலாம். இதுவும் சேர்த்து செய்யும்போது தான், சும்மாவும் செய்யலாம், ஆனால் இப்படி சேர்த்து செய்யும்போது தான் அந்த கோயிலில் ஊற்றுற கூழ் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி குருணையும் போட்டு செய்கிறது. அவசரத்துக்கு செய்யணுன்னா நம்ம வந்து வெறும் ராகி அப்படியே காய்ச்சி கூட அப்புறம் மோரில் கலந்து குடிச்சிக்கலாம். இது வந்து ப்ரொசீஜர் படி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த குருணையை போட்டு வேக வைக்கலாம். இந்த மண் சட்டியில் வேக வைக்கும்போது நல்ல வாசமாக நல்லாயிருக்கும். இந்த கேப்பக்கூழ் வந்து இப்போ எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுகர் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு வேளை கண்டிப்பாக குடிக்கணுன்ட்டு குடிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ கொளுத்துது, வெயில் கொளுத்துது. இந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு சாப்பிடவே பிடிக்காது. இந்த ஒரு கூழ் ஒரு 2 டம்ளர் குடித்தோம் அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காக அப்படியே திம்முன்னு இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி கூழ் வந்து அடிக்கடி செய்யலாம். ராகி விலையும் கம்மி, இது உடம்புக்கும் நல்லது அப்படின்னும் போது இதை வந்து செஞ்சு சாப்பிட்றதுல என்ன கஷ்டம், நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதான் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த குருணை வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் தான் அந்த மாவு ஊற்றி கிண்டணும். இல்லை உங்களுக்கு ரொம்ப அவசரமாக செய்யணும் அப்படின்னா குக்கரில் ஒரு சவுண்டு வச்சுட்டா போதும், இந்த குருணை அப்படி நல்லா வெந்துடும். ஆனால் அப்படிலாம் செய்யாமல் இப்படி செய்கிறது தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அவசரமாக டெய்லி செய்கிறவங்க அப்படி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து என்றைக்காவது செய்யணும், நம்ம டேஸ்ட்டாக சாப்பிடணும் போது இப்படி சாப்பிட்லாம். இதை கட்டியாக கூழாக வச்சு நான்வெஜ் பிரியர்கள் வந்து கருவாட்டு குழம்பு தொட்டு சாப்பிடுவாங்க. நான் சைவமாக இருக்கிறவங்க வந்து புளிக்குழம்பு இந்த மாதிரிலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லைன்னா நம்ம கட்டி கூழாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நல்லா தயிர் மோர் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதில் வெங்காயம் போட்டு குடிக்கலாம். இப்போ பாருங்கள், அது நல்லா வெந்ததுக்கப்புறம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கேப்ப மாவை அதை ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கூட கரைச்சி ஊற்றலாம். நல்லா வெந்துடும், அப்போ தான் நல்லா வேகும். அப்படியே அது கொஞ்சம் கட்டி ஆகிட்டே வரும். அதனால் நல்லா கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி கரைச்சி வச்சுக்கிட்டா நல்லா ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நேரம் வேகணும்ல, கேப்பை நல்லா வெந்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் அது நல்லா கைவிடாமல் கிளறணும். இப்போ மண் சட்டியில் வச்சோம் அப்படின்னா எப்பயுமே மண் சட்டி வந்து சூடாகிறதுக்கு லேட்டாகும். ஒன்ஸ் அது சூடு ஆயிடுச்சுன்னா அதை சூடை தக்க வச்சுக்கும், அது சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஆஃப் பண்ணால் கூட டப்பு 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 டப்புன்னு அந்த கொதிச்சிட்ருக்கோம். அதனால் அடி பிடிச்சிரும். நம்ம அதுக்காக தான் நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கிளறிடணும். ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படி கிளறி கொடுத்தோம் அப்படின்னா அது நல்லா ஒட்டாமல் நல்லாயிருக்கும். கொஞ்சமாவது ஒட்டிருச்சுன்னா கூட அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாம் மாறிடும், நல்லா இருக்காது. அதனால் செய்யும் போதே நல்லா இது பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கலரே நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வருது. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதே மாதிரி அது நல்லா வேகிற வரைக்கும் வச்சுருந்து என்ன பக்குவம் அப்படி பார்க்குறது அப்படின்னா, இப்படி லேசாக வந்து இதை தொட்டோம் அப்படின்னா தண்ணி கையில் முக்கிட்டு விரலால் தொட்டோன்னா இது ஒட்டாது, விரலில் ஒட்டாது. அதுதான் இது வெந்ததுக்கான அடையாளம். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது ரொம்ப இது தண்ணியாக இருக்கே, கொழ கொழன்னு இருக்கே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இது ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டி ஆகும். அதனால் அது வேகிற வரைக்கும் காத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்த்தோன்னா தெரிஞ்சிரும் இது வெந்துருச்சா வேகலையா அப்படின்ட்டு. அதுதான் அடையாளம் நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, அப்படி நம்ம விரலில் வந்து அப்படி தொட்டு பார்த்தோன்னா அது ஒட்டாது. அப்போது நம்ம வெந்துருச்சுன்ட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இல்லையா கொஞ்சம் ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு மறுபடியும் கொஞ்சம் வேக விட்டுட்டு ஆறலாம். நல்லா வெந்துடணும். அதுதான் அங்கே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க. சிலர் வீடுகள்லாம் கல்யாணம் அப்படின்னாலும் சரி, முதல்ல வந்து அம்மனுக்கு வந்து கூழ் படைச்சிட்டு தான் நம்ம நல்ல காரியத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எந்த ஒரு விசேஷனாலும் அது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி இப்போ வெந்து நல்லா ஆறியும் ஆறிடுச்சு. எப்படி கொஞ்சம் கொல கொலன்னு இருந்த கூழ் எப்படி கட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு தேவைக்கு மொத்தமாக கரைக்கணும் இல்லை, நம்ம தேவைக்கு அப்பப்போ கூட கரைச்சிக்கலாம். மீதி இருந்ததுனா கூட அந்த கட்டி கூழை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வேணுன்றப்ப கரைச்சி குடிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேவைக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இதில் நான் வந்து முதல்ல உப்பு போடலை. இதில் நம்ம கரைக்கும் போதே உப்பு போடலை, கடைசியில் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் இப்போ தான் போடுறேன், கரைக்கும் போது தான் போடுறேன். அது காய்ச்சி வச்சுக்கிட்டு அப்பப்போ எடுத்துகிட்டு உப்பு போட்டு நம்ம கரைச்சிக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் நான் உப்பு போட்டுட்டு தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் இல்லைன்னா மோர் கூட ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு எப்படியும் வந்து கொஞ்சம் தண்ணி தான் ஊற்ற போகிறோம். அதனால் மோராக இருந்தாலும் சரி நல்லா ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துடணும். அதில் ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா கலந்துட்டு நம்ம வந்து வெங்காயத்துலேயும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதனால் நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நம்ம குடிக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லது, எல்லோரும் குடிக்கலாம். எல்லாம் அளவாக குடித்தா ஒன்றும் பண்ணாது. சளி பிடிக்குமோன்னு ரொம்ப பயந்துடலாம் வேண்டாம். வெயில் நேரத்தில் இது குடிக்கிறது நல்லது தான். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா கை நிறைய அள்ளி போட்டிருக்கேன். இதை குடிக்கும்போது அது பல்லில் கடிப்படும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடில் தொட்டுக்க வாட்டமாக ஒரு குழம்பு இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லையா வத்தல் வறுத்து வச்சுக்கலாம். மிளகா வத்தல் இருக்குல்ல, அந்த வத்தல் வறுத்து வச்சுட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கோயிலில் இந்த மாதிரி தான் ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு கோயிலன்னு ஊற்றும்போது இது புளிக்குழம்பு வைப்பாங்க. சில இடத்துல கூழ் ஊற்றுறவங்க கருவாடு வைப்பாங்க, முருங்கைக்கீரை வைப்பாங்க, சோறு உருண்டை வைப்பாங்க. நம்ம விருப்பம் போல் நம்ம அம்மனுக்கு படைக்கிறத வந்து நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி படைக்கலாம். வீட்டில் நம்ம எப்படி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ராகி கூழ் ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.